செப்டம்பர் மாதம் பட்ஜெட்டை போடுவதற்கு முன்னாடி இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. Before planning your September budget, keep these things in mind. Point 1, savings. முதல்ல சேமிப்பு, குறைந்தபட்சம் 10% சேமிச்சு வச்சுக்கோங்க. First is savings, set aside at least 10% of your income. Point 2, essentials. அடுத்தது அவசிய செலவுகள், வீட்டு வாடகை, மின்சாரம், தண்ணீர், ப்ரொவிஷன் மாதிரி basic expenses. Next, cover your essentials like rent, electricity, water, and provisions. Point 3, daily needs. தினசரி தேவைகளுக்கு ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, பால், காய்கறி, பழங்கள் மாதிரி. Fix a limit for daily needs like milk, vegetables, and fruits. Point 4, extras luxury. Hotel செலவு, பொழுதுபோக்கு மாதிரி ஆப்ஷனல் எக்ஸ்பென்சஸ் செய்ய சிறிய பட்ஜெட் மட்டும் வையுங்க. For extras like dining out or entertainment, keep only a small budget. Point 5, emergency. அப்படியே எமர்ஜென்சி செலவுக்காக ஒரு சிறிய தொகை சைட் வச்சிருங்க. Also, keep a small fund aside for emergencies. இப்படி கேட்டகரி பிரிச்சா மாத பட்ஜெட் எளிமையா போயிடும். நீங்க எவ்வளவு சேமிக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. If you divide your budget like this, managing monthly expenses becomes simple. How much do you save? Tell us in the comments. Next video. சேமிப்பதில் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா? Next video. Who are better at saving, men or women? மறக்காம பாருங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.